அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஒரு தலையணை ஒன்றை ஈச்ச நாரை அடைத்து தயாரித்தார்கள். அதில் உருவப்படங்கள் வரையப்பட்டிருந்தன. அது சிறிய மெத்தை போன்று இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததும் அதை பார்த்துவிட்டு இரு கதவுகளுக்கிடையே நின்று கொண்டார்கள். அவர்களின் முகம் கோபத்தால் நிறம் மாறத் தொடங்கியது. நாங்கள் என்ன தவறு செய்து விட்டோம் யா ரசூலல்லாஹ் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையணையின் நிலை என்ன என்று கோபமாக கேட்டார்கள். இது நீங்கள் தலை வைத்து படுத்துக் கொள்வதற்காக தங்களுக்கென நான் தயாரித்த தலையணை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உருவப்படம் உள்ள வீட்டினுள் அருள் வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என்பதும், உருவப்படத்தை செய்தவன் மறுமை நாளில் வேதனை செய்யப்படுவான் என்பதும், அப்போது அல்லாஹ் உருவப்படத்தை செய்தவர்களை நோக்கி நீங்கள் படைத்தவற்றுக்கு உயிர் கொடுங்கள் என்று சொல்வான் என்பதும் உனக்கு தெரியாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இது புகாரியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது.